நம்ம ஊர்ல மழை பெய்யற மாதிரிலாம் இங்க பேஞ்சா யூகேவே தண்ணிக்குள்ள இருக்கும். நான் ஒரு வில்லேஜ்ல இருக்கேன். லாஸ்ட் இயர் ஒரு ஒன் டே ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் கண்டினியூவா ட்ரிசில் ஆகிட்டே இருந்தது. எங்க ரோட்ல க்ளோஸ் பண்ணிட்டான். நாங்க மலை உச்சியில இருக்கோம், கீழே இருக்கிற ரோடெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டான். ஃபார்ம்ல எல்லாம் தண்ணி நின்றுச்சு, லேக்ல தண்ணி ஓடுது, அப்படி இருந்தது. நம்ம ஊரெல்லாம் நீங்க ரொம்ப இழிவா பேசுறீங்க. நமக்கு பெய்யற பெய் மழையெல்லாம் இங்க பேஞ்சுதுன்னா ஊரே பூமி கடியில போயிடும். அவ்வளோ ஒஸ்டான இரிகேஷன், ரொம்ப கஷ்டம் இங்க. நம்ம ஊரை வந்து யாருமே இழிவா பேசாதீங்க, பாலிடிக்ஸ் பண்ணாதீங்க, முடிஞ்சா ஹெல்ப் பண்ணுங்க, ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் உதவி செய்யுங்க, அதுதான் முக்கியமானது. ரோட்ல குப்பை போடாதீங்க. உங்ககிட்ட தப்ப வச்சுக்கிட்டு கவர்மெண்ட்டை திட்டி எதுவும் பிரயோஜனம் இல்லை. ஆனா இந்த ஏழைங்க தான் கடைசியில ஹெல்ப் பண்ணுவாங்க, தோண்டி விடுறது எல்லா வேலையும் சேர்ந்து ஏழைங்க தான். நான் எத்தனையோ முறை பார்த்துருக்கேன். மாடியில் இருக்கவங்களாம் மாடியில இருந்து வேடிக்கை பார்ப்பீங்க. இந்த ஏழைங்க தான் போட் எடுத்து வந்து பண்ணுவாங்க, எல்லா உதவியும் செய்வாங்க. மனிதர்கள் அவர்கள் தான், தெய்வங்க அவங்க தான். உண்மையா சொல்ல போனா நம்மலாம் வந்து செல்ஃபிஷ், சுயநலவாதிகள். தான் வாழணும், தான் சாவணும், தான் தின்னணுன்ற கூட்டம். அவங்க அப்படி இல்லை. ஐயோ அடுத்த மனுஷனை பார்த்து மனிதநேயம் உள்ளவங்க அவங்க தான்.